அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தீபம் ஏற்றும் போது எண்ணெயில் இந்த ஒரு பொருளை சேர்த்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் உண்டாகும். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதம் இந்த தீபத்தால தான். இந்த தீபத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏத்தணும். எப்படி ஏத்தணும், என்ன பொருள் தேவை அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறதே அதிசக்தி வாய்ந்த அற்புத நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்துல செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீப வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் நீங்க ஆரம்பிக்கணும். தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் நீங்க தீபம் ஏத்தணும் உங்க வீட்டு நிலைவாசல்ல. இதற்கு தேவையான பொருள், முதல்ல ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டுல மஞ்சள் கலந்த அரிசி, அச்சதை அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரிசியை கலந்து அந்த தட்டுல பரப்பிக்கோங்க. புதிய அகல் விளக்கு ஒண்ணு வாங்கிக்கோங்க. அந்த அகல் விளக்கு அதுல வச்சு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அலங்காரம் செய்துக்கோங்க. தாமரை தண்டு திரியையும் பஞ்சு திரியும் சேர்த்து திரித்து அந்த திரியை வந்து அந்த விளக்குல போடுங்க. நெய் தான் ஊற்றணும். நீங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நாட்கள்ல தினமுமே இந்த தீபத்துக்கு நெய் தான் ஊற்றணும். இப்ப நெய் ஊத்தியாச்சு. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம தீபத்தை ஏத்த போறோம். இதுல என்ன பொருள் சேர்க்கணும் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, வாராகி தேவி அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது என்ன? நீங்க வீட்டுல எவ்வளவு பெரிய சிலை வச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போட்டோ வச்சிருந்தாலும் சரி, இல்லைங்க நான் டெய்லி கோயிலுக்கு போய் நான் தீபம் ஏத்துவேன் அப்படிங்கிறவா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது என்ன? வாராகி தேவின்னு உடனே தீபம் ஏத்தி வழிபாடு செய்யணும். தீப ஒளியில் காட்சி தருபவர் வாராகி. வாராகி தேவி இருக்கிற வீட்டுல தீபம் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும் இல்லையா? அப்ப வாராகி தேவியை மனதார நினைச்சிட்டு வாராகி தேவியின் பரிபூர்ண சக்தியை நம்ம பெறணும். அத மாதிரி இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியை நம்ம பெறணும் அப்படின்னா நெய்யோட இந்த ஒரு பொருளை கலந்துக்கணும். எந்த ஒரு பரிகாரத்தையுமே நீங்க செய்யும் போது முழு நம்பிக்கை வேணுங்க. என்னுடைய பதிவுல எல்லா விஷயத்திலுமே நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க ஒரு ரூபாய்க்கு ஒரு கற்பூரம் வாங்கி பொருத்தினாலும் சரி, இல்ல நீங்க உங்க வீட்டுல அஸ்வமேத யாகம் செய்தாலும் சரி, நம்பிக்கையோடு செஞ்சாதாங்க அதற்கான பலன் கிடைக்கும். ஐயோ நான் இவ்வளவு செலவு பண்ணி பண்றேன், இவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்றேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல, எதுவுமே கிடைக்காது அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க நினைச்சது கிடைச்சா கூட அதை அனுபவிக்கிற மனநிலை கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது. அதை உங்களால ஏத்துக்கவும் முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அதனால எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்ப எல்லாம் ரெடி பண்ணி நீங்க அந்த எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த நெய்ல தினமும் மூன்று சொட்டு சந்தனாதி தைலத்தை கலக்கணும். சந்தனாதி தைலமும் நெய்யும் கலந்து தீப ஒளியாக நிலைவாசல்ல எரியும் போது பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தின் அருளும் வாராகி தேவியின் அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. அப்புறம் என்ன சொல்லணும், கண்டிப்பா நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமா நடக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரம், நெய் தீபம், அதோடு சந்தனாதி தைலம், வாராகி தேவி வழிபாடு, வாராகி தேவி மேல வச்சிருக்க நம்பிக்கை, பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தின்னு எல்லாம் சேர்ந்து உங்க வீடு முழுக்க பரவ ஆரம்பிக்கும். நீங்க நினைக்கிறதெல்லாம் நீங்க நினைச்சபடி நினைச்ச நேரத்திலேயே நடக்க ஆரம்பிக்கும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து நான் செய்யும் போது என் வாழ்க்கையில பல மாற்றங்களையும் பல அதிசயங்களையும் கண்கூடாக என்னால உணர முடிஞ்சது.
நீங்களும் இதை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை வாட்ஸ்அப்ல என்னோட ஷேர் பண்ணுங்க. நானும் மற்றவர்களுக்கு இந்த விஷயத்தை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். இன்று கருங்காலி மாலை வாங்கும் அனைவருக்கும் கருங்காலி மாலை விலை ரூபாய் ஐநூறு மட்டும் என்ற தகவலையும் இத்துடன் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவி அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.